ஈஸியான வெஜிடபிள் சாண்ட்விச் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு க்ரீன் சட்னி செய்யணும், மயோனிஸ் செய்யணும் அப்படின்ற எந்த அவசியமும் கிடையாது. ஒரு கடாயில் பட்டர் ஒரு டேபிள் ஸ்பூன் போட்டுட்டு பொடியாக நறுக்குன ரெண்டு வெங்காயம் போட்டிருக்கேன். தக்காளி ஒரு அரை தக்காளி அளவுக்கு சேர்த்துக்கலாம், ஒரு டேஸ்ட்டுக்காக. தக்காளி போடாட்டியும் பரவாயில்ல, நிறைய தக்காளி சேர்த்தோன்னா ரொம்ப நீர் விட்டுரும், அதனால் கொஞ்சமாக போட்டுக்கலாம். நான் yellow colour and green colour capsicum போட்டிருக்கேன். இல்லை நீங்கள் ஒரு கேப்சிகம் போட்டால் கூட போதும், எது இருக்கோ அது போட்டுக்கலாம். கேரட் துருவி சேர்த்துருக்கேன். அதுக்கப்புறம் ஸ்வீட் கார்ன் இருந்ததுன்னா அதை போட்டுக்கலாம், இல்லாட்டி பரவாயில்ல, என்கிட்ட ஸ்வீட் கார்ன் இல்லை, ஸோ நான் அதை போட்டுக்கலை. அதுக்கப்புறம் ஒரு பிஞ்ச் அளவுக்கு கரம் மசாலா சேர்த்துக்கலாம். இது கூட ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சாட் மசாலா போட்டிருக்கேன். கொஞ்சம் மசாலா வாசனை போ போகிற அளவுக்கு வதக்கினா போதும். அதுலேயே காய்கறி எல்லாம் நல்லா வெந்துடும். காய்களுக்கு தேவையான அளவு உப்பு அரை ஸ்பூன் அளவுக்கு போட்டிருக்கேன். அரை ஸ்பூன் மஞ்சள் தூள், அரை ஸ்பூன் தனி மிளகாய் தூள் போட்டு நல்லா வதங்கி வதக்கிக்கலாம். காயும் வெந்துடும், மசாலா வாசனையும் போயிடும். இனிமேல் ப்ரெட்டில் இதை ஸ்டஃப் பண்ணிக்கலாம். ப்ரெட்டில் பட்டர் தடவிட்டு அது மேலே காய்கறிகளை வச்சுட்டு நம்ம சீஸ் வேணும்னா துருவி போட்டுக்கலாம். சீஸ் போட்டால் ரொம்ப டேஸ்ட் நல்லாயிருக்கும். அதனால் ஒரு சீஸ் துருவி மேலே போட்டுக்கிட்டு அதுக்கு மேலே ப்ரெட்டு வைக்க போகிறோம் இல்லையா, அந்த ப்ரெட்டுலேயும் பட்டர் தடவிடணும் ரெண்டு சைடும். இது வந்து நம்ம தவாலையும் போட்டு ரோஸ்ட் பண்ணலாம். அப்படி இல்லாட்டி நம்ம ப்ரெட் டோஸ்டர் இருக்குது இல்லையா, அதில் போட்டால் கொஞ்சம் ஈஸியாக வேலை முடிஞ்சிருது உங்களுக்கு. ஸோ இதில் வந்து ப்ரெட்டுக்கு ரெண்டு சைட்லேயுமே நம்ம வந்து பட்டர் தடவிடணும். அப்போ தான் கொஞ்சம் கிறிஸ்பியாக நல்லாயிருக்கும். மேலே கிறிஸ்பியாக இருக்கும், உள்ளே ஜூஸியாக இருக்கும். இதே மாதிரி ரெண்டு சைடும் நல்லா பட்டர் தடவிட்டு டோஸ்டரை கொஞ்சம் சூடு பண்ணிவிட்டு அதில் ரெண்டு செட்டு வச்சிடலாம். நான் மொத்தம் மூணு செட்டு தான் பண்ணேன். ரெண்டு செட்டு வச்சுட்டு ஒரு கொஞ்ச நேரத்தில் டூ த்ரீ மினிட்ஸில் முடிஞ்சிருது. தோசை கல்லில் போட்டாலும் இந்த மாதிரி ரெண்டு சைடும் திருப்பி போட்டு ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கிட்டோம்னா நல்லா கிறிஸ்பியாக சூப்பராக இருக்கும். இதுக்கு நம்ம தொட்டுக்கிறதுக்கு டொமேட்டோ சாஸ் வச்சுக்கிட்டோன்னா நல்லாயிருக்கும். முட்டை வேணும்னா வேக வச்சு கட் பண்ண முட்டை ஆட் பண்ணிக்கலாம். காய்கறிகள் சாப்பிடாத குழந்தைங்க கூட இந்த மாதிரி செஞ்சு கொடுக்கும்போது காய்கறிகள் சாப்பிட்ருவாங்க. Thank you for வாட்சிங். Please subscribe for more videos.